ரெண்டு எருமை வச்சிருந்தா ஒரு எருமை கொடுத்துருவாங்க.
ஏன்னா அந்த மக்கள் பின்தங்கியில இருக்காங்க.
இப்போ எஸ்சி எஸ்டி ஓபிசி இடஒதுக்கீடு எடுத்து முஸ்லீமுக்கு கொடுக்க பார்க்குறாங்க.
அது அதுக்கான தேவை இல்லையே. நூறு விழுக்காடு இடஒதுக்கீடுன்னு கொண்டு வந்துருங்க. ஆனா யார்கிட்ட இருந்து போகும்னு இவங்களுக்கு தெரியுது. அது இந்துக்கள்கிட்ட இருந்து போகாது, அது மேல் சாதி.
இன்றைய தங்க சேமிப்பு நாளைய வாழ்வின் தித்திப்பு. வாருங்கள், சேமியுங்கள். G R C jewellers, Kanchipuram.
இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. G T Holidays, South India's number one travel brand.
பாஜக வந்தா அந்த இடஒதுக்கீடே இருக்காதுன்னு ஒரு ஃபேக் வீடியோவை பரப்புறாங்க.
பாஜக வந்தா இருக்காது தானே.
இல்ல பத்து வருஷத்துல நாங்க என்ன கை வச்சோம்?
பத்து விழுக்காடு இடஒதுக்கீடு கொடுத்துட்டாங்கல்ல, இது அது யாருக்கு கொடுத்தாங்க?
அது தனியா தானே முற்பட்ட வகுப்பினருக்கு.
பொருளாதாரத்தில் பின்தங்கி எஸ்சி எஸ்டி இல்லையா, ஓபிசி இல்லையா? நூறு விழுக்காடு அம்பானி அதானியுமா ஓபிசியில் இருக்கான்.
அந்த முற்பட்ட வகுப்பினர்லையும் கிறிஸ்தவர் இருக்காங்க, இஸ்லாமியர் இருக்காங்க.
எதுக்கு இருக்கணும்னு கேட்கறேன், தேவையே இல்லையா? முஸ்லீம்ல முற்பட்ட வகுப்பினருக்கு எதுக்கு நீ இடஒதுக்கீடு கொடுக்குற? அவன் கேட்கவே இல்லையா. அவனுக்கு அவன் யாரு முதல்ல? அவனை நான் தேடிக்கிட்டு தான் இருக்கிறேன்.
எஸ்சி எஸ்டி ஓபிசி இடஒதுக்கீட்டில் கை வைக்க மாட்டோம், அதை மாற்றம் செய்ய மாட்டோம்னு எழுதி கொடுப்பாங்களா காங்கிரஸ்?
இவ்வளோ பெரிய இடஒதுக்கீடு போராட்டம்ங்கிறது எங்க அரசு பொறுப்புகளில் காங்கிரஸ் பொதுத்துறை நிறுவனங்களை உருவாக்கியது. அரசு வேலை வாய்ப்புன்னு ஒன்று இன்னைக்கு Modi வச்சிருக்காரா? இந்த இடஒதுக்கீடு எங்க இருக்குது? பேப்பர்ல தான் இருக்குது. நாக்கு வச்சு நக்க முடியுமா? அதை
அந்த இடபிள்யூஎஸை காங்கிரஸ் ஆதரிச்சாங்கல்ல. பாகிஸ்தான் ரா ராகுலுக்கு ஆதரவாக இருக்கு.
போய் நவாஸ் ஷெரீப் கூட போய் நடராத்திரியில் உட்காந்து பிறந்த நாள் கொண்டாடிட்டு பிரியாணி சாப்பிட்டது யாரு? நீங்க தான் பாகிஸ்தானோடு நல்லுறவு வச்சிருக்கீங்க. இங்க Modi பாகிஸ்தானை பத்தி பேசணும்னா அங்க பாகிஸ்தான்ல ஒருத்தர் வந்து இந்தியாவை பத்தி பேசுறாரு. இவங்க இவங்களை தான் விசாரிக்கணும். இவங்களுக்குள்ளதான் கூட்டு கள்ள உறவு இருக்கு. அப்போ ராகுல் வர வேண்டும் என்று உலகமே விரும்புது, Modi வர வேண்டும் என்று பாகிஸ்தான் விரும்புது. ஏன்னா இங்கே
லவ் ஜிஹாத், லேண்ட் ஜிஹாத் மாதிரி இப்போ ஓட் ஜிஹாத்.
பிராமணிய ஜனதா பார்ட்டிக்கு பிராமணிய சங்கம் வெளிப்படையா பிஜேபிக்கு தான் ஓட்டு போடணும்னு முடிவெடுத்து அறிவிச்சிருக்கு. அப்படி எந்த பள்ளிவாசல்ல?
மின்னம்பலம் நேயர்களுக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்கிருப்பவர் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மாநில துணை பொதுச் செயலாளரும் சட்டமன்ற உறுப்பினருமான திரு aloor shanavas அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
மூன்றாம் கட்ட தேர்தல் மே ஏழாம் தேதி நடக்க இருக்கு. தேர்தல் பிரச்சாரங்களில் பிரதமர் Modi யின் பேச்சு அதிகமாக பேசப்படுறத பார்க்குறோம். எல்லா விவாதங்களும் அவர் பேச்சை குறித்து தான் நடத்தப்படுது. அதில் குறிப்பாக இஸ்லாமியர்கள் குறித்து, இஸ்லாமியர்களுக்கு வழங்கப்படுகிற இடஒதுக்கீட்டை குறித்து அதிகமாக பாஜகவினர் பேசுகிறாங்க. காங்கிரஸ் தேர்தல் அறிக்கையில் முஸ்லீம் இல்லை இஸ்லாமியர் அப்படின்ற வார்த்தையே இல்லை அப்படின்னு எத்தனை முறை சொன்னாலுமே கூட இல்லை இல்லை காங்கிரஸ் கட்சியினர் வந்து காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்தால் இஸ்லாமியர்களுக்கு இதெல்லாம் செய்திருவாங்க, இந்துக்களிடமிருந்து சொத்தை எடுத்து இஸ்லாமியர்களுக்கு கொடுத்துருவாங்கன்ற பிரச்சாரம் வந்து முன்னெடு முன்னெடுக்கப்படுது. பிரதமர் Modi கூட சொன்னார், பாகிஸ்தான் விரும்புகிறது ராகுல் பிரதமர் ஆகணும் அப்படின்றதெல்லாம் அவங்க எடுத்து சொல்கிறாங்க. எப்படி பார்க்குறீங்க?
அதாவது இந்த நாட்டில் நூற்றி முப்பது கோடி மக்களில் முப்பது கோடிக்கு மேற்பட்ட இஸ்லாமியர்கள் வாழ்கிறார்கள், இந்திய குடிமக்களாக இருக்கிறார்கள். இன்னைக்கு வந்து இத்தனை லட்சம் கோடி ஜிஎஸ்டி வரி வசூல் பண்ணியிருக்கோம் அப்படின்னு பெருமையாக ஒன்றிய அரசு சொல்லுதில்ல, அதில் அந்த இஸ்லாமியர்கள் கொடுத்த வரியும் சேர்த்து தானே. இஸ்லாமியர்கள் நீங்களாக இந்துக்களிடம் மட்டுமே அல்லது கார்ப்பரேட்டுகளிடம் மட்டுமே நாங்கள் வசூலித்து இந்த நிதியை வச்சுருக்கோம்னு சொல்லலையே அவங்க. அப்போ இவங்க இந்த நாட்டின் வளத்தை எதை அளவீடாக கொண்டு முன்னிறுத்துகிறார்களோ அந்த வளத்தில் பெரும்பங்காற்றி கொண்டிருக்கிற மக்களாக, இந்த நாட்டினுடைய எல்லா விஷயங்களையும் பங்களிப்பு செலுத்தக்கூடிய மக்களாக, இந்திய குடிமக்களாக, ஓட்டுரிமை பெற்றிருக்கிற மக்களாக, வாழ்வுரிமை பெற்றிருக்கிற மக்களாக, அரசியலமைப்பு சட்டத்தினுடைய எல்லா அம்சத்திலையும் சமமாக நடத்தப்பட வேண்டும் என்கிற உறுதியை பெற்றிருக்கிற மக்களாக இருக்கக்கூடிய ஒரு மக்களுக்கு காங்கிரஸ் அவங்க பேரை குறிப்பிட்டு எதுவும் சொல்லலை. ஒன்று, இவர் அவங்களுக்கு பிடுங்கி கொடுத்துருவாங்கன்னு சொல்கிறாரு. உடனே முஸ்லீம்னு நாங்கள் சொல்லவே இல்லையே அப்படின்னு சொல்ல வேண்டிய வாத பிரதிவாதம் நடந்துகிட்டு இருக்கு. இதில் பாருங்க எவ்வளோ பெரிய ஒரு சிக்கல் பாருங்க. அரசு அமைத்த ஆணையங்கள் என்ன சொல்லுது? இந்த நாட்டின் குடிமக்களாக இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் மற்ற மக்களைப் போல இல்லை, ரொம்ப மோசமாக இருக்காங்க, பின்தங்கி இருக்காங்க, எஸ்சி எஸ்டி மக்களை விடவும் மோசமாக இருக்குது அவங்களுடைய வாழ்நிலை, அவங்களுடைய சமூக நிலை அப்படின்னு அரசு அமைத்த ஆணையங்கள் ரிப்போர்ட் கொடுத்துருக்காங்க. சும்மா போகிற போக்கில் அடிச்சு விட்டது கிடையாது. Modi அடிச்சு விடுறாருல, இப்படி அடிச்சு விட்டது கிடையாது. சச்சார் ஆணைய பரிந்துரையும் ரங்கநாத் மிஸ்ரா ஆணைய பரிந்துரையும் வந்து ஆய்வுகளின் அடிப்படையில் அறிவிக்கப்பட்ட ஒன்று. அப்போது வாழ்நிலை மோசமாக இருக்குது, அதிகார பொறுப்பு எதுலையுமே இல்லை. உச்ச நீதிமன்ற நீதிபதிகள்லையோ, உயர்நீதிமன்ற நீதிபதிகள்லையோ, இராணுவத்திலேயோ, ஊடகத்திலேயோ, ஐஏஎஸ் ஐ ஐபிஎஸ் அதிகாரிகள்லையோ, துணைவேந்தர்கள்லையோ, மிகப்பெரிய கல்வி நிறுவனங்களினுடைய பொறுப்புகள்லையோ, நம்ம தூதரக பொறுப்புகள்லையோ, மத்திய அமைச்சக அதிகாரிக பொறுப்பு எதுலையுமே இல்லாத முற்றிலும் புறந்தள்ளப்பட்டு கிடக்கிற ஒரு சமூகத்தை இவங்க எப்படி டீல் பண்றாங்க பாருங்க. அவங்க இந்த நாட்டின் குடிமக்கள் தானே. அப்ப எல்லா மக்களுக்கும் வாய்ப்பு போய் சேரணுங்கிறத உறுதிப்படுத்த வேண்டிய கடமை ஒரு அரசாங்கம் சுமந்திருக்கும் போது அந்த மக்களுக்கு கொடுக்க கூடாது அப்படின்னு ஒரு பரப்புரை நடக்குது பாருங்க. நாங்க தான் அந்த மக்களை பத்தி சொல்லவே இல்லையேன்னு ஒரு பதில் பதில் வருது பாருங்க. எப்படி இந்த களத்தை மாத்திட்டாங்க பாருங்க.
இல்லை, ரெண்டு வீடு வச்சிருந்தா ஒரு வீடு அவங்களுக்கு கொடுத்துருவாங்க, ரெண்டு எருமை வச்சிருந்தா ஒரு எருமை கொடுத்துருவாங்க.
அது எப்படி கொடுக்க முடியும்? முதல்ல அவங்களுக்கு கொடுக்கணும், அரசாங்கம் கொடுக்கணும், கட்டாயமாக கொடுக்கணும். ஏன்னா அந்த மக்கள் பின்தங்கியில இருக்காங்க. அப்ப பின்தங்கி இருப்பவர்களை முன்னேற்றுவதற்காகத்தானே அரசாங்கம் கொடுக்கணும்.
யார்கிட்ட இருந்து எடுத்து கொடுக்குறாங்க?
யார்கிட்ட இருந்து எடுத்து கொடுக்க வேண்டியதில்லை.
இப்போ எஸ்சி எஸ்டி ஓபிசி இடஒதுக்கீடு எடுத்து முஸ்லீமுக்கு கொடுக்க பார்க்குறாங்க.
அது அதுக்கான தேவை இல்லையே, அதுக்கான தேவையே இல்லையே. நூறு விழுக்காடு இடஒதுக்கீடுன்னு கொண்டு வந்துருங்க. அந்தந்த சமூகங்களினுடைய எண்ணிக்கை எண்ணி அந்தந்த சமூகங்களுக்கான பிரதிநிதித்துவத்தை உறுதிப்படுத்திடுங்க. யார்கிட்ட இருந்து யாருக்கும் எடுத்து கொடுக்க வேண்டாம். ஆனால் யார்கிட்ட இருந்து போகும்னு இவங்களுக்கு தெரியுது, அதுதான் முக்கியமானது. அது இந்துக்கள்கிட்ட இருந்து போகாது, அது மேல் சாதிய ஆதிக்க சக்திகள்கிட்டமிருந்து போகும். அது வந்து சாதாரண உழைக்கும் மக்கள்கிட்ட இருந்து போகாது, அது கார்பரேட்டுகள்கிட்ட இருந்து எடுத்து கொடுக்கப்படும். ராகுல் அதை தான் சொல்றார். இப்போ உச்சநீதிமன்ற நீதிபதிகள், நேற்று கூட நான் ஒரு பட்டியல் ஒரு தொலைக்காட்சியில் சொன்னேன், அறுநூத்தி ஐம்பது நீதிபதிகள் நியமனம் நடந்திருக்கு உயர் நீதிமன்ற நீதிபதிகளில். நானூற்றி ஐம்பதுக்கு மேலே கிட்டத்தட்ட முற்பட்ட சமூகத்தினரை, பிராமணர் உள்ளிட்ட சமூகங்களே இருக்காங்க. மீதி இவங்க சொல்கிற ஓபிசி இந்துக்கள், எஸ்சி எஸ்டி இந்துக்கள்லாம் பத்து விழுக்காடு, அஞ்சு விழுக்காடு, ஒரு விழுக்காடு இப்படி இருக்காங்க. இஸ்லாமியர் பிரதிநிதித்துவமே அதில் வந்து தேடினாலும் கிடைக்க மாட்டேங்குது. அப்போது
ஒருவர் இருக்காருன்னு நினைக்கிறேன்.
அதுதான் சொல்கிறேன், அது ரொம்ப ரொம்ப சொற்பமாக இருக்குது. இன்னும் துல்லியமாக கூட அதை நம்ம சொல்லலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் இதுதான் நிலைமை. இப்போ இதில் வந்து ஒரு இடஒதுக்கீடு முறை பின்பற்றப்படும்னு வைங்க. ஓபிசி எண்ணிக்கைக்கு ஏற்ப அதில் அவங்க இடத்த பிடிப்பாங்க. ஐம்பது விழுக்காட்டுக்கு மேலே ஓபிசி இருக்காங்கன்னா ஐம்பது விழுக்காடு இடங்கள் ஒரு உயர்நீதிமன்ற நீதிபதிகளில் ஓபிசிகளுக்கு உறுதி செய்யப்படும். இருபத்தி ரெண்டு இருபத்தஞ்சு விழுக்காடு எஸ்சி எஸ்டி இருக்காங்கன்னா இருபத்தஞ்சு விழுக்காடு இடங்கள் அதில் உறுதி செய்யப்படும். இருபது விழுக்காடு இஸ்லாமியர்கள் இருக்காங்கன்னா இருபது விழுக்காடு இடங்கள் உறுதி செய்யப்படும். இப்படி உறுதி செய்யப்பட்டுட்டா அப்புறம் எப்படி நானூத்தி ஐம்பது பேர் நீங்க கொட்டம் அடிப்பீங்க அதுல? அப்ப யார்கிட்ட இருந்து இது பிடுங்கப்படும் தெரியுதா? யாருடைய அதிகாரம் வந்து
இல்லை, அதான் மத அடிப்படையில் இடஒதுக்கீடு இரு இருக்கலாமா?
இப்போ மத அடிப்படையில் தானே இருக்கு. இப்ப இருக்கக்கூடியவங்கெல்லாம் மத நம்பிக்கை உள்ளவங்களா இல்லையா? எஸ்சி எஸ்டி ஓபிசி வந்து எல்லாம் திராவிடர் கழகத்துல மெம்பர் ஆயிட்டாங்களா? எல்லாம் கடவுள் மறுப்பாளர்களா? அவங்களுக்கெல்லாம் மதம் இல்லையா? மத நம்பிக்கை இல்லையா?
இல்லை, ஜாதி ரீதியா ஒடுக்குமுறை,
மதத்துக்கு அப்பாற்பட்டு யாராவது இருக்காங்களான்னு? அந்த ஜாதி ஒடுக்குமுறைங்கிறது எதிலிருந்து வந்துச்சு?
சோஷியலி எஜுகேஷனலி பேக்வேர்டு தானே.
ஜாதி ஒடுக்குமுறைங்கிறது எதிலிருந்து வந்துச்சு? சாதிங்கிறத உற்பத்தி பண்ண கோட்பாடு எது? மதம் தானே. மதத்தில் ஒரு மதத்துக்குள் இருக்கக்கூடிய மக்கள் ஒடுக்குமுறையை சந்தித்து தானே இந்த மாதிரி நிலைமைக்கு உள்ளாக்கப்பட்டாங்க.
அவங்க மதம் மாறும்போது அதுலேருந்து வெளியே போயிடுறாங்கல்ல.
எதுலேருந்து வெளியே போனாங்க? ஸ்கூலுக்கு போயிட்டாங்களா? காலேஜுக்கு போயிட்டாங்களா? உச்சநீதிமன்றத்துக்கு போயிட்டாங்களா? உயர்நீதிமன்றத்துக்கு போயிட்டாங்களா? இராணுவத்துக்கு போயிட்டாங்களா? ஊடகத்துக்கு போயிட்டாங்களா? துணைவேந்தர்களில் போய் உட்காந்துட்டாங்களா? அவங்க பள்ளிவாசலுக்கு போயிருக்காங்க. நீ கோயிலை மூடி வச்ச, உள்ளே வர முடியல, அவன் பள்ளிவாசலை திறந்து வச்சான், பள்ளிவாசலுக்குள்ளே போயிருக்காங்க. காலேஜுக்குள்ளே போகணும்ல, அதை யார் உறுதிப்படுத்துறது? காலேஜ் யார் கட்டி வச்சிருக்கிறா? அரசாங்கத்தினுடைய சொத்து அது. அந்த கல்லூரியில எனக்கு இடம் வேணுங்கிறான். உச்ச நீதிமன்றங்கிறது என் என்னுடைய ம வரிப்பணத்தில் உருவாக்கின ஒரு கோர்ட் அது. அதுல எனக்கு இடம் வேணுங்கிறான். நான் படிச்சிருக்கேன், நான் தகுதி இருக்குது, அந்த நீதிபதி ஆகிறதுக்கு எனக்கு தகுதி இருக்கு. ஆனா நீ வந்து என்னுடைய சமூகத்தை காரணம் காட்டி என்ன உள்ள விட மாட்டுற. ஐஐடி எனக்கும் பங்கு இருக்கு, ஐஐடிக்குள்ள நானும் பேராசிரியர் ஆகணும்னு நினைக்கிறேன், நானும் டைரக்டர் ஆகணும்னு நினைக்கிறேன், என்னை விட மாட்டுற நீ. அப்போ அவன் அவனுக்கு கிடைத்திருக்கிற சமூக விடுதலை என்பது பள்ளிவாசலுக்குள் நுழைகிற உரிமை கிடைத்திருக்கிறது, வழிபாட்டு உரிமை சமமாக இருக்கிறது அவனுக்கு நினைக்குது. ஆனா ஐஐடியில் எப்படி நுழைகிறது அவன்? அப்ப ஐஐடிக்குள்ள யாருமே தானே நுழைய முடியல, இந்துவும் தானே நுழைய முடியல, எஸ்சி எஸ்டியும் தான் நுழைய முடியல. இன்னைக்கு வந்து எத்தனை விழுக்காடு வந்து வெளியே வந்திருக்காங்க படிக்க முடியாம. ஏன்னா உள்ள வந்து அது ஒரு சாதி, உயர் சாதி கட்டமைப்பா இருக்கு. அதுக்குள்ள ஒரு சாதாரண எஸ்சி எஸ்டியோ ஒரு ஓபிசியோ போய் படிக்க முடியல. உள்ள போய் அட்மிஷன் போட்டுட்டும் அந்த உயர் சாதி நெடி தாங்க முடியாம வெளியே வந்து விழுறான். அங்க ஒரு ஒரு படிப்பதற்கான சூழலே இல்லை. அப்ப இதெல்லாம் இருக்குல்ல, அது எப்படி அவங்களுக்கு இருக்கு, அதே மாதிரி இஸ்லாமியர்களுக்கும் இருக்கு.
ஆனால் அது இது வந்து இப்போ நிறைய டிபேட்ஸு நம்ம பேசியிருக்கிறோம், ஐஐடி குறித்து, இடஒதுக்கீடு குறித்து. இது நேஷனல் லெவலில் ஒரு பிரதமர் இப்படி ஒரு விவாதத்தை ஏற்படுத்துகிறாரு.
நான் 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 என்ன சொல்றேன், நீங்க முஸ்லீம்களை விட்டுருங்க, முஸ்லீம்களை விட்டுருங்க. எஸ்சி எஸ்டியை பத்தி பேசுறாருல, ஓபிசியை பத்தி பேசுறாருல, எஸ்சி எஸ்டி இடஒதுக்கீட்டையும் ஓபிசி இடஒதுக்கீட்டையும் பத்தி பேசுறாருல, எஸ்சி எஸ்டி குறித்து இடஒதுக்கீடு குறித்து தேர்தல் அறிக்கையில ஒரு வார்த்தை இருக்கா? பிஜேபி தேர்தல் அறிக்கையில ஓபிசி இடஒதுக்கீடு குறித்து தேர்தல் அறிக்கையில ஒரு வார்த்தை இருக்கா?
ஆனால் பாஜக வந்தால் அந்த இடஒதுக்கீடே இருக்காதுன்னு ஒரு ஃபேக் வீடியோவை பரப்புகிறாங்க.
பாஜக வந்தா இருக்காது தானே, இருக்காது தானே. அவங்க கையெழுந்த பத்து விழுக்காடு இடஒதுக்கீடு கொடுத்துட்டாங்கல்ல.
இல்லை, பத்து வருஷத்தில் நாங்கள் என்ன கை வச்சோம், என்ன பண்ணோம்? அதை அது தனியாக தானே தனியாக தானே கொடுத்தாங்க
இடு இட அது யாருக்கு கொடுத்தாங்க? யாருக்கு கொடுத்தாங்க?
முற்பட்ட வகுப்பினருக்கு.
பொருளாதாரத்தில் பின்தங்கி எஸ்சி எஸ்டி இல்லையா? பொருளாதாரத்தில் பின்தங்கி ஓபிசி இல்லையா? நூறு விழுக்காடு அம்பானி அதானியுமா ஓபிசியில் இருக்கான். நூறு விழுக்காடு எஸ்சி எஸ்டியில் வந்து எல்லாரும் அம்பானி அதானியா இருக்கான். யார் இருக்கா?
இல்லை, அந்த ஐம்பது சதவீதம் அப்படியே தானே இருக்கு.
ஐம்பது சதவீதம் பத்தாது இல்ல. எஸ்சி எஸ்டி விழுக்காட்டுக்கு ஏற்ப இடஒதுக்கீடு இருக்கா? ஓபிசி விழுக்காட்டுக்கு ஏற்ப இடஒதுக்கீடு இருக்கா? ஓபிசி விழுக்காடு எத்தனை பேர் சொல்லுங்க இந்தியாவில்? பீகாரில் இப்போ சர்வே எடுத்தாங்கல்ல, என்ன சர்வே வந்துச்சு? ஓபிசி உடைய பிரதிநிதித்துவம் எவ்வளோ, மக்கள் மக்கள் தொகை எவ்வளோ, அதுக்கு ஏற்ப இடஒதுக்கீடு இருக்கா? பத்து விழுக்காடு இடபிள்யூஎஸ் கொடுத்தாங்க பொருளாதார அடிப்படையில். அவங்க விழுக்காடு என்ன? தமிழ்நாட்டில் அவங்க எத்தனை விழுக்காடு? மூணு நாலு இருக்குமா? இப்போ பத்து விழுக்காடு இங்கே நடைமுறைக்கு வந்தா அவங்களுடைய
அந்த முற்பட்ட வகுப்பினர்லையும் கிறிஸ்தவர் இருக்காங்க, இஸ்லாமியர் இருக்காங்க.
எதுக்கு இருக்கணும்னு கேட்கறேன், தேவையே இல்லையா? முஸ்லீம்ல முற்பட்ட வகுப்பினருக்கு எதுக்கு நீ இடஒதுக்கீடு கொடுக்குற? அவன் கேட்கவே இல்லையா. அவனுக்கு அவன் யாரு முதல்ல? அவனை நான் தேடிக்கிட்டு தான் இருக்கிறேன். இது வரைக்கும் என் கண்ணுக்கு அப்படி ஒரு முஸ்லீமை காணவே இல்லை. எந்த முஸ்லீம் அது? மேலப்பாளையத்தில் பீடி சுற்றுற முஸ்லீமா? மதுரை கோரிப்பாளையத்தில் வந்து இரும்பு பட்டறையில் வேலை பார்க்குறான் அந்த முஸ்லீமா? எந்த முஸ்லீமு? கை ரிக்ஷா இழுத்துட்டு போறான் அந்த முஸ்லீமா? இந்த பிளாட்ஃபார்ம் கடையில் போ கடை வச்சு வித்துக்கிட்டு இருக்கான அந்த முஸ்லீமா? அந்த நீ இடபிள்யூஎஸ்ல சேர்த்தி அந்த முஸ்லீம் யார்? எங்க இருக்கான் அவன்? பெரும்பான்மையான இந்த மக்கள், உழலும் மக்கள், இந்த வாய்ப்பு மறுக்கப்பட்டவனாக இருக்கிற மக்கள், கல்விக்கூடங்களில் நுழைய முடியாது இருக்கிற மக்கள், சாதாரண அடித்தட்டு மக்கள்ல அந்த முஸ்லீமுக்கான இடஒதுக்கீடு தானே கலைஞர் உறுதிப்படுத்தி கொடுத்துருக்காரு. இங்கே மூன்று புள்ளி ஐந்து விழுக்காடு அந்த இடஒதுக்கீடு தானே கேன்சல் பண்ணணுங்கிற நீ கர்நாடகத்தில் கேன்சல் பண்ணி காட்டின, தெலுங்கானால ஆட்சியில் வந்தால் அதை துண்டிப்போம்னு சொல்ற அந்த முஸ்லீம்கள் யாரு? அப்ப எந்த முஸ்லீம்கள் உழைக்கும் மக்களாக இருக்கிறார்களோ, வாய்ப்பு மறுக்கப்பட்டவர்களாக இருக்கிறார்களோ, பிற்படுத்தப்பட்டோர் என்கிற பட்டியலில் இருக்கிறார்களோ அந்த முஸ்லீம்களுக்கு வாய்ப்பை கொடுக்க கூடாதுங்கிறடி.
நாங்கள் இது வரைக்கும் அதில் வந்து கை வைக்கல, நாங்கள் இடஒதுக்கீடு எதுவும் செய்யலை, வந்தாலும் செய்ய மாட்டோம் செய்ய மாட்டோம் எஸ்சி எஸ்டி ஓபிசி இடஒதுக்கீட்டில் கை வைக்க மாட்டோம், அதை மாற்றம் செய்ய மாட்டோம்னு எழுதி கொடுப்பாங்களா காங்கிரஸ்?
ஏங்க, நேரடியாக அதை போய் நீக்க முடியாதுங்கிறது ஆர்எஸ்எஸ்க்கும் நல்லா தெரியும், பிஜேபிக்கும் நல்லா தெரியும். எஸ்சி எஸ்டி இடஒதுக்கீட்டில் போய் நேரடியாக கை வைக்க முடியாது, ஓபிசி இடஒதுக்கீட்டில் போய் நேரடியாக கை வைக்க முடியாது. இன்னொரு பக்கம் அவங்க என்ன பண்ணுறாங்க, இடஒதுக்கீட்டை சீர்குலைக்கிற வேலையாகத்தான் இடபிள்யூசி இடஒதுக்கீடு கொண்டு வந்தாங்க. சமூக ரீதியில் மட்டுமே இடஒதுக்கீடு கொண்டு வரப்பட்டது, கொடுக்கப்பட்டது, நடைமுறையில் இருக்கிறது. அப்படி இருக்கும்போது இதுவரையிலும் இல்லாத பொருளாதார இடஒதுக்கீட்டை கொண்டு வருவது என்பதே அந்த இடஒதுக்கீடை சீர்குலைக்கிற வேலை தானே. இப்போ இடஒதுக்கீடு சீர்குலைச்சது யாரு? ஒன்று.
சரி, அது சட்டமாக கொண்டு வரப்பட்டது, உச்சநீதிமன்றம் அது தீர்ப்பு சொல்லிட்டாங்க, அதை காங்கிரஸ் கட்சியும் ஆதரிச்சுது.
ரெண்டாவது, சரி, இடஒதுக்கீடு எங்க? இடஒதுக்கீடு எங்க? தனியார் துறையிலையா? கார்பரேட்டுகள் இடஒதுக்கீடு கொடுக்குறாங்களா? இடஒதுக்கீடுங்கிறது எங்க? இவ்வளோ பெரிய இடஒதுக்கீடு போராட்டம்ங்கிறது எங்க? அரசு பொறுப்புகள்ல. அரசு வேலை வாய்ப்புன்னு ஒன்று இன்னைக்கு Modi வச்சிருக்காரா? பொதுத்துறை நிறுவனம்னு ஒன்று இருக்கா இன்னைக்கு? பொதுத்துறை நிறுவனங்கள் ஒன்று கூட Modi ஆட்சி காலத்தில் தொடங்கப்படவில்லை. ஒன்று, காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் உருவாக்கப்பட்ட பொதுத்துறை நிறுவனங்களை முற்றாக ஒழித்து அழித்து தனியார் துறை ஆக்கி வச்சிருக்கிறார். அப்போ பொதுத்துறை நிறுவனங்கள் காலி, அரசு வேலை வாய்ப்புன்னு ஒன்றும் கேள்விக்குறி ஆகி போச்சு. இந்த இடஒதுக்கீடு எங்கே இருக்குது? பேப்பரில் தான் இருக்குது. நாக்கு வச்சு நக்க முடியுமா? அதை நடைமுறையில் இருக்குமா? அது காகிதத்தில் இருக்கிறது, நடைமுறையில் என்ன ஆகும்? அந்த பேப்பரு நடைமுறைப்படுத்தவே முடியாது. ஏன்னா அப்படி ஒரு வேலை வாய்ப்பே இல்லையே. அப்போ வேலை வாய்ப்பே கிடையாது. வேலை வாய்ப்பே இல்லாத இடத்துல வேலை வாய்ப்பை முழுக்க தனியார் மயமாக்கிட்ட பிறகு இந்த இடஒதுக்கீடு என்ன ஆகும்? அப்போ இடஒதுக்கீட்டை இப்போ யார் ஒழிச்சு கட்டுறா சொல்லுங்க? காங்கிரஸ் பொதுத்துறை நிறுவனங்களை உருவாக்கியது, Modi பொதுத்துறை நிறுவனங்களை ஒழித்து அழித்து கொண்டிருக்கிறார். அப்போ காங்கிரஸ் இடஒதுக்கீட்டுக்கான ஸ்பேஸை வச்சிருந்தாங்க, ஒரு களம் இருந்தது. அந்த ஸ்பேஸை நீ காலி பண்ணிட்டியே. இப்போ இடஒதுக்கீடு எங்க போய் கொண்டு கொடுக்கறது? நூறு விழுக்காடு இடஒதுக்கீடு வந்தாலும் எக்ஸிக்யூட் எங்க பண்ணுவீங்க?
அந்த இடபிள்யூஎஸை காங்கிரஸ் ஆதரிச்சாங்களே.
இடபிள்யூஎஸ் எல்லாரும் ஆதரிச்சாங்க, தேசிய கட்சிகள். நாம எதிர்த்தோம்ல, நாம எதிர்த்து தானே இருக்கிறோம், நாங்கள் ஆதரிக்கலையா? இடபிள்யூஎஸ்ஏ கூடாதுன்னு தானே சொல்லிட்டு இருக்கோம், நாம நடைமுறைப்படுத்த மாட்டோம் தானே சொல்லிட்டு இருக்கோம். அவங்க அங்க இருக்கிற வாக்கு வங்கியை கருத்தில் கொண்டு ஆதரிச்சிருக்கிறாங்க. அது ஒரு ஓட்டு அரசியல், அது ஒரு கொள்கை அரசியல் கிடையாது. இப்போ வந்து காங்கிரஸ் என்ன சொல்லியிருக்காங்க, எல்லாருக்கும் கொண்டு கொடுப்போன்ட்டாங்க.
அது இன்னும் கொஞ்சம் நமக்கு நல்லது தான். ஏன்னா அது அதை சீர்குலைக்கிற வேலை தான். அது இடபிள்யூஎஸ்ஐ சீர்குலைக்கிற வேலையை தான் இன்னைக்கு காங்கிரஸ் செஞ்சிருக்காங்க. என்னன்னா அது என்ன, நீ முற்பட்ட சமூகத்தில் மட்டும் ஏழையை தேடுற, எல்லா ஏழைக்கும் கொடுப்போம், முடிஞ்சு போச்சு. அப்போ அது எல்லா ஏழைக்கும் கொடுத்துட்டு போ. இல்லை நம்ம அதுதானே கேட்டோம், ஏன் எஸ்சி எஸ்டியில் ஏழை இல்லையா, ஓபிசியில் ஏழை இல்லையா, இஸ்லாமியரில் ஏழை இல்லையான்னு கேட்டோம்ல. இப்போ காங்கிரஸ் காங்கிரஸ் என்ன சொல், அது அது வந்து இடபிள்யூஎஸ்ஐ சீர்குலைக்கிற ஒரு வேலை.
இப்போ அது அது கொடுக்கலாமா?
அப்படி அதை சீர்குலையட்டும், நமக்கு இப்போ சமூக ரீதியில் தான் அது இடஒதுக்கீடு இருக்கணும். அப்படி நீ பொருளாதார இட அடிப்படையில் கொடுக்குறதா இருந்தால் எல்லாருக்கும் கொடுத்துட்டு போ, எல்லாத்துலையும் ஏழை யாருன்னு கணக்கு போடு. அது அப்படி காங்கிரஸ் அறிவித்தாலே பிஜேபி வந்து அதை கைவிட்டுரும். ஏன்னா பிஜேபிக்கு நோக்கம் எல்லா ஏழைக்கும் கொடுக்கறதல்ல, முற்பட்ட சமூகத்தினருக்கு கொடுப்பது. இப்போ அந்த அவங்களுடைய அந்த கோல் வந்து இப்போ காலி ஆகுது இல்லை காங்கிரஸுடைய நடவடிக்கையினால. அதனால அது ஒரு பக்கம் இருக்கட்டும். மொத்தத்தில் பிஜேபி ஓபிசி மக்களுக்கு கடந்த காலங்களில் ஒரு விழுக்காடு இடஒதுக்கீடு கொடுத்தாங்கன்னு ஒரு பாயிண்ட் காட்டுங்க. எஸ்சி எஸ்டிக்கு ஒரு விழுக்காடு இடஒதுக்கீடு கொடுத்தாங்கன்னு ஒரு பாயிண்ட் காட்டுங்க. கிடையாது. எஸ்சி எஸ்டிக்கோ ஓபிசிக்கோ பங்களிப்பே செலுத்தாத கட்சி பிஜேபி. காங்கிரஸ் செய்திருக்கிறது. முதல் அரசியலமைப்பு சட்ட திருத்தம் இடஒதுக்கீட்டுக்காக கொண்டு வந்தோமே, யார் ஆட்சியில் கொண்டு வந்தோம், யார் செஞ்சு கொடுத்தாத? அறுபத்தொன்பது விழுக்காடு இடஒதுக்கீட்டுக்கு வந்து சட்ட அச்சுறுத்தல் வந்த போது சட்ட பாதுகாப்பு ஜெயலலிதா அம்மையார் கொடுத்தாங்களே, யாரை வச்சு கொடுத்தாங்க? சட்டமன்றத்தில் தீர்மானம் போட்ட உடனே ஒன்றிய அரசு செஞ்சு கொடுத்துருமா? இந்த நம்ம கூட தான் நீட்டு விலக்கு போட்டு வச்சுட்டு உட்காந்துட்டு இருக்கோம், ஒன்றிய அரசு செஞ்சு கொடுக்குதா? ஜனாதிபதி கையெழுத்து போட்டாரா? ஆனால் அன்னைக்கு ஜெயலலிதா அம்மையார் வந்து அப்படி ஒரு முடிவை எடுக்கும்போது அதுக்கு காங்கிரஸ் உடன்பட்டு ஒன்றிய அமைச்சரவை அதுக்கு வந்து ஒப்புதல் கொடுத்து நரசிம்மராவ் அதற்கு ஒத்துழைத்ததுனால தான் குடியரசுத் தலைவர் கையெழுத்து போட்டாரு. குடியரசுத் தலைவர் அன்னைக்கு கையெழுத்து போடல, காங்கிரஸ் அதுக்கு ஒத்துழைப்பு கொடுக்கலன்னா இந்த அறுபத்தொன்பது விழுக்காடு இடஒதுக்கீடு என்ன ஆயிருக்கும்? அதுல எஸ்சி எஸ்டி இடஒதுக்கீடு உண்டு, ஓபிசி இடஒதுக்கீடு உண்டு, ரெண்டு சேர்த்து தான் அது. அறுபத்தொன்பதுங்கிறது எல்லாருக்கும் சேர்த்தது. அப்ப எஸ்சி எஸ்டி இடஒதுக்கீட்டை தமிழ்நாட்டில் ஓபிசி இடஒதுக்கீட்டை பாதுகாத்தது யார், காப்பாற்றியது யார்? இன்னைக்கு அப்படி ஒரு நிலைமை இருந்தா Modi கையெழுத்து போடுவாரா? முர்மு கையெழுத்து போடுவாங்களா? இவங்க ஒரு எஸ்டியை தானே கொண்டு உட்கார வச்சிருக்காங்க, Modi ஒரு ஓபிசி தானே, அந்த ஓபிசி இந்த எஸ்டியும் சேர்ந்து இந்த இடஒதுக்கீட்டை பாதுகாப்பாங்களா?
நீங்கள் கலந்துக்கிட்ட விவாதத்தில் தான் ஒரு பாஜக நாராயணன் சொன்னார், மண்டல் கமிஷனை கொண்டு வந்தது எங்கள் ஆட்சி தான்.
இவர் ஆட்சியில் விபி சிங் ஆட்சி, அது விபி சிங் ஆட்சியில தான் அந்த இருபத்தி ஏழு விழுக்காடு.
கூட்டணியில் இருந்தாங்கல்ல, அவங்களும் ஆட்சியில் அங்கே வகிச்சாங்கல்ல.
அப்புறம் விபி சிங் யார் கவிழ்த்தா, ஏன் கவிழ்த்தீங்க? இருபத்தி ஏழு விழுக்காடு இந்துக்களுக்கு இடஒதுக்கீடு கொடுத்த மாபெரும் தலைவரே வாழிய வாழியன்னு நீங்க வந்து அவரை பா பாதுகாத்திருக்கணும். ஏன் பதினோரு மாசத்துல புட்டுக்குச்சு போச்சு? பொற்கால ஆட்சி தானே, நிலையான ஆட்சியை பத்தி தானே இன்னைக்கு பேசிட்டு இருக்கீங்க. நிலையான பிரதமர் வேணும், நிலையான ஆட்சி வேணும், அதுதான் நாட்டுக்கு நல்லது நீ பிரச்சாரம் பண்ற. ஏன் பதினோரு மாசத்துல கவிழ்த்த விபி சிங்க? ஒரு நிலையான பிரதமர் இருக்கட்டும், அவர் நிலையா இருக்கட்டும், பதினோரு மாசத்துல இவ்வளோ பெரிய நல்ல விஷயங்களை செஞ்சிருக்கிறாரு. இதை இன்னும் ஒரு பத்து வருஷம் அவர் ஆட்சியில் இருந்தா இந்தியாவில் இன்னும் பெரிய புரட்சி நடக்கும், அதனால நம்ம ஆதரவு கொடுப்போம் தொடர்ந்துன்னு நீ கொடுத்துட்டு இருக்க வேண்டியதானே. பதினோரு மாசத்துல ஏன் கவிழ்த்த? இந்துக்களுக்கு கொடுத்ததுக்காக, இந்துக்களுக்கு இடஒதுக்கீடு கொடுத்ததுக்காக ஏன் இந்து கட்சியான நீ அவர் ஆதரவு விலக்கிட்டு போன? இந்த கேள்வி இருக்குல்ல.
அப்போ உண்மையிலேயே நீ இந்துக்களுக்கானவன் கிடையாது, உன் கட்சி இந்துக்களுக்காக நீ நடத்தல, நீ உயர் சாதியினருக்கான கட்சி, அவங்க நலனுக்காக செயல்படுற கட்சி, அவங்களால் வழிநடத்தப்படுற கட்சி. உங்களுக்கு இந்த எடுபடியா இந்த இந்த முகங்கள்லாம் உங்க இந்த கைகள்லாம் உங்க கையில இருக்கு.
Modi என்ன உயர் சாதியா?
அதான் அதுதான் இப்ப சொன்ன எடுபடிகள்னு முன்னிறுத்தக்கூடிய முகங்கள். நீங்க மணிப்பூர் இவ்வளவு பற்றி எறியுது, திரௌபதி முர்மு ஒரு ஒரு கருத்து சொல்லுங்க சொல்லுங்க பார்ப்போம். பிற்படுத்தப்பட்டோர் இடஒதுக்கீடு பத்தி ஒரு வார்த்தை இருக்கா? பிற்படுத்தப்பட்டவர் தானே Modi, அவர் தலைமையில் தானே பிஜேபி இயங்குது, அவரை முன்னிறுத்தி தானே தேர்தலை சந்திக்கிறாங்க. அந்த பிற்படுத்தப்பட்டவர்களுக்கு நாங்கள் இந்த எங்களுடைய மூன்றாவது ஆட்சி காலத்தில் மீண்டும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நாங்கள் மூன்றாவது முறையால் ஆட்சியில் அமரும் போது இந்த பிற்படுத்தப்பட்ட பிரதமர் உட்கார்ந்து ஐம்பது பர்சன்டேஜ் இடஒதுக்கீடு கொடுக்குறாரா இல்லையா பார், நீ கொடுத்துருக்கணும்ல தேர்தல் அறிக்கையில. அப்போ பிற்படுத்தப்பட்டவருடைய விழுக்காட்டுக்கு ஏற்ப இடஒதுக்கீடு இல்லை அப்படிங்கிறது நடைமுறையில கண்கூடா தெரியுது இல்ல. எஸ்சிஎஸ்டி விழுக்காட்டுக்கு ஏற்ப இடஒதுக்கீடு இல்லை, அதிகாரத்தில் எங்கேயும் இல்லை. Rahul Gandhi தான் புள்ளிவிவரமா எடுத்து போடுறாருல, எத்தனை செயலாளர்கள் இருக்கிறாங்க, அதுல எத்தனை பேர் ஓபிசி, எத்தனை பேர் எஸ்சி எஸ்டி, ஒரு கேள்வி இருக்குல்ல.
பாகிஸ்தான் ரா ராகுலுக்கு ஆதரவா இருக்கு, பாகிஸ்தானோட முன்னாள் அமைச்சர் ரா ராகுல் is on ஃபயர் அப்படின்னு ட்விட்டர்ல போடுறார்.
லாகூருக்கு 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 பஸ் விட்டது யாரு? லாகூருக்கு பஸ் விட்டது யாரு? போய் நவாஸ் ஷெரீப் கூட போய் நடராத்திரியில உட்காந்து ஒரு திடீர்னு போய் உட்காந்து பிறந்த நாள் கொண்டாடிட்டு பிரியாணி சாப்பிட்டது யாரு? ராகுலா? இவர் தானே போனாரு.
அது ஒரு ஒரு பிரதமர் இன்னொரு நாட்டுக்கு போறாரு.
அதுதான் அப்படின்னா அப்ப தெரியுதுல்ல, நீங்க தான் பாகிஸ்தானோடு நல்லுறவு வச்சிருக்கீங்க. இங்க Modi பாகிஸ்தானை பத்தி பேசணும்னா அங்க பாகிஸ்தான்ல ஒருத்தர் வந்து இந்தியாவை பத்தி பேசுறாரு. இவங்க இவங்களை தான் விசாரிக்கணும், இவங்களை தான் விசாரிக்கணும், இவங்களுக்குள்ளதான் கூட்டு கள்ள உறவு இருக்கு. அப்போ ராகுல் வர வேண்டும் என்று உலகமே விரும்புது, Modi வர வேண்டும் என்று பாகிஸ்தான் விரும்புது. ஏன்னா இங்கே Modi மத விஷயத்தை கூர்மப்படுத்துற மாதிரி அங்க அவன் மத விஷயத்தை கூர்மப்படுத்துறதுக்கு இவங்களுக்கு அவனும் தேவை, அவனுக்கு இவன் தேவை. ராகுலை வச்சுக்கிட்டு பாகிஸ்தான்ல எப்படி வண்டி ஓட்ட முடியும்? வெறுப்பு அரசியல் பண்றவனை வச்சு தானே இன்னொரு வெறுப்பு அரசியல் பண்ண முடியும். அன்பு அரசியல் பண்றவரை வச்சு நீங்க எப்படி வந்து அரசியல் பண்ணுவீங்க? அப்போ Modi வருவதை தான் பாகிஸ்தான் விரும்பும். சொல்ல போனா ராகுல் வருவதை பாகிஸ்தான் விரும்பாது. ராகுல் வருவதை உலகமே விரும்புகிறது, இந்தியா விரும்புகிறது. நீங்க பிஜேபி கூட்டத்திலே விரும்புறாங்க. அப்புறம் என்ன? மகாராஷ்டிரால பிஜேபி தலைவர் பிஜேபி கூட்டத்தில் பிரச்சாரம் பண்றாங்க காங்கிரஸை எதிர்த்து. இந்த நாட்டை அடுத்தது யார்கிட்ட ஒப்படைக்கணும்னு கேட்குறாங்க. மக்கள் சொல்றாங்க ராகுல்கிட்ட ஒப்படைக்கணும்னு. முடிஞ்சு போச்சா? அதனால இன்னைக்கு வந்து பிஜேபிகிட்ட கூட்டணி கிடையாது, தனிமைப்படுத்தப்பட்டு நிற்கிது கட்சி. ஆந்திராவில் வந்து தேர்தல் அறிக்கை வெளியிடுறாங்க சந்திரபாபு நாயுடு, Modi படம் இல்லாமல் வெளியிடுறாரு. மேடையில் இருக்கிற பிஜேபி தலைவர் அந்த தேர்தல் அறிக்கையை வாங்க மறுக்கிறாரு. பார்க்குறோம் நம்ம. அங்கே மகாராஷ்டிராவில் சிண்டே கோஷ்டி, அந்த கோஷ்டி, இந்த கோஷ்டின்னு அடிச்சுக்கிட்டு கிடக்குறாங்க. கூட்டணி அமையலை. ஒரிசாவில் வந்து கூட்டணி அமையுன்னு எதிர்பார்த்தாங்க, கடைசி வரைக்கும் பேச்சு பார்த்தாங்க, ஒன்றும் நடக்கலை, தனியாக நிற்கிறாங்க. கர்நாடகத்தில் அவங்க கூட்டணி இன்னைக்கு என்ன நிலைமைக்கு ஆளாயிருக்குன்னு நமக்கு பார்க்குறோம். இங்கே தமிழ்நாட்டில் எடப்பாடி விட்டுட்டு ஓடியே போயிட்டாரு.
தேமுதிகவும் போயிருச்சு, கிருஷ்ணசாமியும் போயிட்டாரு. நான் தான் பிஜேபி காரன் இல்லை, நான் ஆர்எஸ்எஸ் காரனாக்குன்னு சொன்னவர் அவர். கடைசியில் வந்து இன்னைக்கு பிஜேபி எதிர்த்து பேசிக்கிட்டு இருக்காரு. இதுதான் இன்னைக்கு நிலைமை. இந்தியா முழுவதும் இதுதான் நிலைமை. எங்கேயும் கூட்டணி அமையல, எங்கேயும் வந்து அவங்க அப்புறம் அவங்களுக்கு ஓட்டு போட்டு பழகிய சமூகங்கள் ரோட்டில் இறங்கி இன்னைக்கு போராடுறாங்க. பிஜேபி வேட்பாளர் ஊருக்குள்ளே வரக்கூடாதுன்னு துரத்துறாங்க. இவங்க அறிவித்த கேண்டிடேட்லாம் நான் போட்டியிட விரும்பலைன்னு விட்டுட்டு போறாங்க. இதுதான் இன்னைக்கு இந்தியா முழுவதும் பிஜேபி சந்திக்கிற நிலைமை. இதனால தான் அவங்களுக்கு பதற்றம் உருவாயிருக்கு.
பிரதமர் சொல்றாரு, இந்த லவ் ஜிஹாத், லேண்ட் ஜிஹாத் மாதிரி இப்போ ஓட் ஜிஹாத் அப்படின்றத இந்தியா கூட்டணி ஒரு ஸ்ட்ராட்டஜி வச்சுருக்கிறாங்க. சமாஜ்வாடி பார்ட்டி லீடர் ஒருத்தவங்க வந்து அதை பற்றி பேசியிருக்கிறாங்க, அதை கோட் பண்ணுறாங்க.
ஓட் ஜிஹாதுன்னா அந்த பிராமண சங்கம் வந்து ஒரு முடிவெடுத்து அறிக்கை விட்டுருக்காங்க, பிஜேபிக்கு தான் ஓட்டு போடணும் அப்படின்னு. அப்படி எந்த முஸ்லீம் அமைப்பும் ஜமாத்தும் வந்து பள்ளிவாசலில் உட்காந்து தீர்மானம் போட்டு இவங்களுக்கு தான் ஓட்டு போடணும்னு அறிக்கை விட்டு நான் இது வரைக்கும் பார்க்கல. யாராவது அப்படி அறிக்கை இருந்தால் எடுத்து காட்டுங்க. ஆனால் பிராமண சங்கம் அறிக்கை வெளியிட்டிருக்காங்க, அதுதான் ஓட் ஜிஹாதுன்னு நினைக்கிறேன். அதைத்தான் சொல்கிறார் போல Modi. ஏன்னா பிராமணிய கட்சி அது, பிராமணிய ஜனதா பார்ட்டிக்கு பிராமணிய சங்கம் வெளிப்படையாக பிஜேபிக்கு தான் ஓட்டு போடணும்னு முடிவெடுத்து அறிவிச்சிருக்கு. அதுக்கு பேர் என்ன ஜிஹாத்? அப்படி எந்த பள்ளிவாசல்ல இந்த பள்ளிவாசல் நிர்வாகத்தின் சார்பாக இந்த முத்தவள்ளி இந்த கட்சிக்கு தான் ஓட்டு போடணும்னு தீர்மானம் போட்டிருக்காருன்னு காட்டுங்க பார்ப்போம்.
இன்னும் ஒரு தமிழ்நாட்டில் ஒரு நான் பிராமின் பார்ட்டியாக பாஜக வந்துக்கிட்டு இருக்கு, அதை நீங்கள் கவனிக்கலையா?
பிராமணர் அல்லாதார் இயக்கம் நூறு ஆண்டுகளுக்கு பிறகு மீண்டும் துளிர்த்திருக்கிறது.
அண்ணாமலை இருக்காரு, தமிழிசை இருக்காங்க, வானதி இருக்காங்க,
அதான் நான் சொல்லிட்டேனே, நான் பிராமின் நான் பிராமின் மூவ்மெண்ட் நூறு வருஷத்துக்கு முன்னாடி ஆரம்பிச்சாங்க இல்லையா, இப்போ அதை பிஜேபி நடத்திக்கிட்டு இருக்கு.
எல் முருகன் இருக்காரு, எல் முருகன்.
ஆனால் அவங்களுக்காக நடத்திக்கிட்டு இருக்கு. ஏன்னா நான் பிராமின்லாம் சேர்ந்து பிராமின்ஸுக்காக கட்சி நடத்திட்டு இருக்காங்க, பிராமணிய நலனுக்காக கட்சி நடத்திட்டு இருக்காங்க. ஏன்னா அண்ணாமலை வந்து எஸ்சி எஸ்டி இட ஒதுக்கீட்டையோ ஓபிசி இட ஒதுக்கீட்டையோ பற்றி ஒரு தீர்மானம் போட மாட்டார். ஆனால் இடபிள்யூஎஸ்க்காக வாய் வா வாய்களே கத்துறாருல. அப்போ இவங்க யாருக்கு வேலை செய்கிறாங்கன்னு ஒன்று இருக்குல்ல. ஐஐடி முன்னாடி நின்று ஒரு போராட்டம் நடத்துவாரா அண்ணாமலை? நடத்த சொல்லுங்களேன் பார்ப்போம். நான் பிராமின் தான். இந்த நான் பிராமின்களுக்காக ஐஐடியில் உரிய இட ஒதுக்கீடு பின்பற்றப்படலை, நியமனங்கள் சரியா இல்லை, இந்த பிள்ளைகள்லாம் போய் படிக்க முடியல, இந்த மாதிரி ஒரு ஒரு சூழ்நிலை இருக்குன்னு சொல்லி ஒரு போராட்டத்தை நடத்த சொல்லுங்களேன்.
சரி, அப்போ அது ஒரு அடையாள அரசியல்ன்றீங்களா?
அடையாள அரசியல் தான்.
சரி, அந்த அடையாள அரசியல் மக்கள் கிட்ட ஒரு வரவேற்பை பெறுவதற்கான வாய்ப்பு இருக்குது.
என்ன வர அந்த மக்களுக்கு என்ன கிடைக்கும்னு சொல்லுங்க. ஒரு ஒரு ஒன்றிய அமைச்சராக முருகன் வந்திருக்கார். அருந்ததி சமூகத்துக்கு என்னன்னு சொல்லுங்க. அந்த அந்த மக்களுக்கு இடஒதுக்கீடு யார் கொடுத்தா? கலைஞர் தானே கொடுத்தாரு. அப்ப நீங்க வந்து ஒரு சமூகத்துக்கான பயனை பார்ப்பீங்களா, அதுல இருந்து ஒரு நாலு பேருக்கு பதவி கிடைக்கிறத பார்ப்பீங்களா?
அம்பேத்கரின் போராட்டமும் பெரியாரின் போராட்டமும் நாலு பேருக்கு பதவி கிடைக்கிறதுக்காகவா அல்லது மக்களுக்கு அதிகாரம் கிடைக்கிறதுக்காகவா? இப்போ பிஜேபி செய்கிறது வந்து இந்த நாலு பேருக்கு பதவி கொடுக்குது, அந்த கொடுத்துட்டு அவங்கள வச்சு தனக்கான வேலையை வாங்கிக்குது. நம்ம நடத்துகிற போராட்டங்கிறது மக்களுக்கு போய் அதிகாரம் போய் சேர்றதுக்கு. அதனால இந்த ரெண்டு போராட்டத்தில் பிஜேபி எந்த பக்கம் நிற்கிது, நம்ம எந்த பக்கம் நிற்கிறோங்கிறது மக்களுக்கு தெரியும்.
நன்றி, உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி.
இன்றைய தங்க சேமிப்பு நாளைய வாழ்வின் தித்திப்பு. வாருங்கள், சேமியுங்கள். GRC jewellers, Kanchipuram.
இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. G T Holidays, South India's number one travel brand.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.